நன்றி செலுத்துகிறேன். அவர் பாராட்ட இந்த தருணத்துக்காக நாங்கள் செபித்து தன்னுடைய வார்த்தையின் கடன் செல்வோம் வெளிச்சத்துக்கு. இந்த நாளும் தேவன் பாராட்ட கிருபைக்காக சோஸ்திரம் அப்பா, நன்றி செலுத்துறேன் அப்பா. எபினேசராயிருந்து உதவி செய்தீரப்பா, இம்மானுவேலாம் கூட இருக்கிறீங்க, அதுக்காக நன்றி. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். இந்த நேரம் முதல் கர்த்தாவே உம்முடைய கரத்திலே அடிமையை தாழ்த்தி உம்மை உயர்த்துறேன் கர்த்தாவே. இந்த வேளையிலும் கர்த்தாவே சங்கம் வானொலிக்கா நன்றி செலுத்துறேன். அருமையான களத்தை எங்களுக்கு தளமா கொடுத்தீர். இந்த தேசத்தில் ஆண்டவர் உம்முடைய ஊழியத்தில் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும் வானொலியாக தகப்பனே 24 மணி நேரமும் கர்த்தாவே இடைவிடாமல் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்ட துதி பாடல் ஜெபங்களுக்கூட வார்த்தைகளுக்கூடாக நீங்க வலம் வர்றீரே, ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் சங்கமிக்கிறீரே. அந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துறோம். ஊழியத்தை செய்யற எல்லா குடும்பங்களையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிங்க. ஊழிய ஸ்தாபருமான ஊழியருமான அப்பா லெஸ்லி பிரதருக்காகவும் மனைவி ரீட்டா சிஸ்டருக்காகவும் பிள்ளைகள் பிற பிள்ளை உறவுகள் அவரோடு இணைந்து ஊழியங்களை செய்கிற எல்லா ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துறோம் கர்த்தா. ஒவ்வொரு தாளந்தை கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஊழிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய நாமம் ஒன்று அவர்களோட மகிமைப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை முன்குறித்து அழைத்து வந்து நடத்தி கொண்டிருக்க கிருபைகளுக்காக நன்றி. இந்த நித்திய வெளிச்சத்துக்காக நன்றி. வெளிச்சத்துல வெளிச்சமா இருக்கிறீங்க அப்பா, அதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துறோம். மகேந்திர ஐயாக்கா நன்றி செலுத்துறோம். டோலி சிஸ்டர், அஞ்சலி சிஸ்டர், கருணா சிஸ்டர் எல்லாருக்கா நன்றி செலுத்துறோம். உடைய பிள்ளைகளை நீங்க எடுத்து பயன்படுத்துற கிருபைகளுக்காய் நன்றி ஆண்டவர். கேட்டுக்கொண்ட அன்பு நேர்களுக்காய் நன்றி. மாடு வழியை கேட்க போற நேர்களை உடைய திருக்கரத்துக்குள்ள தருகிறோம் ஆண்டவர். உடைய வார்த்தைகள் வெறுமனே திரும்பாத வார்த்தைகள் கர்த்தாவே. அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் கிரியை செய்து உமக்குள்ள சங்கமிக்க நீர் கிருபை செய்வீராக அப்பா. உடைய பாதத்தில் அவர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். திருக்கரம் தாங்கி வழி நடத்தும் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற அடியாளை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன். வாயின் வார்த்தைகள் என் இருதயத்தின் தியானம் உடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. நீர் எவ்வளவு பேர் என் மூலமாய் பெருகணும் சிறுகணும் ஆண்டவர். உடைய வல்ல கரம் என்னை தாங்கி நடத்தட்டும் ஐயா. இந்த நேரம் முதல் உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். அடிமை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் ஒன்றை மகிமைப்பட ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமேன். பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே, எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, எந்த துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, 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 ஆவியானவரே. பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே தளரும் போது என்னை கேட்பவரே. ஆமென். கர்த்தர் ஒன்றை மையப்படுவதாக. இந்த நாளும் வார்த்தையின் வெளிச்சம் என்னோடு பேசின வார்த்தை இந்த நாளிலும் உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். கர்த்தர் இப்படியாக என்னோடு பேசினார். விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். அழைத்து கொண்டு போனார். எங்கே? யாரு? இதைத்தான் நாங்கள் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். எப்படியாக அழைத்து கொண்டு போனார்? ஏன் அழைத்து கொண்டு போனார்?
இதைத்தான் நாங்கள் இந்த பகுதி கூடாக தியானிக்க போகின்றோம். வார்த்தையின் வெளிச்சத்தில வெளிச்சத்தை காண போகின்றோம். அப்படியாக உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், அழைத்து கொண்டு போனார். அழைப்பில்லாவிட்டால் நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், யாருடனுமே பேச மாட்டோம். இன்றைக்கு இந்த அழைப்பு நமக்கு இருந்ததால இன்றைக்கு நாம இந்த சங்க வானொலி கூடாக, இந்த சூம் கூடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஒரு அழைப்பு, ஒரு காலிங். சில நேரம் நாங்க ஜஸ்ட் ஒரு நல்ல நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸுக்கு காலுக்கும் அழைப்பு மேல அழைப்பு கொடுப்போம். அழைப்பு கொடுத்தால் அவர்கள் சரியான அந்த தருணத்துல அந்த அழைப்பை எடுக்காவிட்டால் எங்களுக்கு அது பதில் கிடைக்காது உடனடியாக. அப்ப எங்களுடைய மனம் சஞ்சலப்படும், தவிக்கும். ஏன் இவன் எங்கள் பிள்ளைகளுக்கு கூட அப்படியாக நாங்கள் அழைப்பு கொடுக்கும் போது அவர்கள் அதை எடுக்க மறந்து விட்டால், அவர்கள் ஏதோ ஒரு காரியத்தில அங்கே அலுவலாக இருந்து விட்டால் எங்களுக்குள்ளே ஒரு மன கஷ்டம் வரும். அந்த சூழ்நிலையை நாங்கள் கடந்து போகணும்னு சொன்னா தேவ சமூகத்தை நாங்க இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுடைய மாம்சம் பலவீனம் மேற்கொண்டு வேண்டாத யோசனைகளுக்குள்ளே கொண்டு போய்விடும். நாங்கள் அப்படியாக சத்துருவுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு நாங்கள் எங்களை ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இது எல்லாருக்குமே தெரிந்த உண்மை. அப்படியாக நாங்கள் ஏன் அழைப்பு இல்லாவிட்டால் எதுவுமே இல்லை. அங்கே ஆபிரகாம் அழைத்தார். ஆதியாகம புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் அழைக்கிறார், நீ இன்ன இன்ன எல்லாவற்றையும் விட்டுட்டு நீ போ. அழைத்து கொண்டு போற ஆபிரகாம் ஒரு தந்தை தேராக பல விக்கிரகங்களுக்குள்ள அடிமைத்தனமாயிருக்கிறார். அப்ப ஒரு தேவனை அறியாத ஒரு சந்ததி, அந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற சந்ததி, அந்த இடத்துலதான் அந்த மகனை அழைக்கிறார். அப்ப அழைத்து கொண்டு போறார். எங்கே கொண்டு போறார்? விருந்து சாலைக்கு, பஃபே என்று சொல்லுவாங்க. அங்க பஃபேக்கு போய்விட்டால் என்ன, எங்களுக்கு விருப்பமான சாப்பாடெல்லாம் நிறைய இருக்கும். அங்கே என்ன செய்வோம்? அப்படியாக ஃபங்க்ஷனுக்கு ஒரு குடி, அப்படியாக நாங்கள் அங்கேயே என்ன செய்வோம், அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுவோம். உண்மையிலேயே அளவுக்கு அதிகமான எங்களால் சாப்பிட முடியாது. ஆனால் உணவினுடைய வகைகளை பார்ப்போம். இவ்வளவு கலர் கலரா இருக்கு, இவ்வளவு இதா இருக்கு, இவ்வளவு வெரைட்டிஸ், இவ்வளவு ஒரு கேஷுவலா இருக்கிறோமோ அப்படியே பார்க்கும் பொழுது கதைச்சு கேஷுவலா கதைப்போம். ஆனால் அனுபவிக்க எல்லாம் எங்களுக்கு இருக்குதானே, எல்லாம் எங்களுக்கு அனுபவிக்க தகுதி இராது என்று பவுல் அடிகள் அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். அப்ப எல்லாவற்றையும் எல்லாம் இருக்குது, ஆனா எல்லாவற்றையும் நம்மளால சாப்பிட முடியாது. அப்ப நாங்க எங்களுக்கு பிரியமானது இன்னும் நாங்க பழகின உணவு வகையைத்தான் நாங்கள் அந்த இடத்துல போனாலும் எடுத்து சாப்பிடுவோம். ஜஸ்ட் my எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ஃபுட் இப்படி இருக்கும், இந்த வெரைட்டிஸ் இப்படி இருக்கும் என்று சொல்லி சொன்னாலும் எங்களுடைய மனம் என்ன செய்யும், ஏற்றுக்கொள்ளாதே, இது ஒவ்வாமையை கொண்டு வந்துவிடும், வீணான பலவீனங்களை கொண்டு விடும் என்று எங்களுடைய உள்ளம் சொல்லிவிட்டா நாங்கள் அதை என்ன செய்வோம், உண்ண மாட்டோம்.
அப்ப இந்த அழைப்பு எங்களுக்கு என்ன செய்து, இது சாதாரண அழைப்பில், இந்த சாதாரண அழைப்புகளுக்கே நாங்கள் இவ்வளவு பாகுபாடுபடுத்துறோம். எங்களை என்ன செய்யறோம், இன்னும் பரிசுத்தம் படுத்துகிறோம், எங்களை ஒடுக்குகிறோம், ஒதுக்குகிறோம் வேண்டாத எல்லாவற்றையும். ஒரு சாதாரண இந்த உலக அழைப்புகளுக்காக சில கோலிங் வந்து விட்டால் ஏன் இவ அடிக்கிறாங்க, என்னத்துக்கு அடிக்கிறாங்க, இவங்க ஏதோ சொல்றது தான் அடிக்கிறாங்க, இவங்க இந்த போனை நான் எடுக்கவே கூடாது என்று நாங்கள் அந்த அழைப்பை என்ன செய்ய நிறுத்தி விடுவோம். எல்லாவற்றாலும் என்ன செய்வோம், அடித்து விட்டு இருக்கட்டும் தண்டை பாட்டுன்னு சொல்லி விட்டு விடுவோம். அப்ப இப்படியான காரியங்கள் இருக்கிறது. அப்ப ஒரு சாதாரண உலக அழைப்புகளுக்குள்ளே எவ்வளவு காரியங்கள் இருக்குன்னு சொன்னால், பரம அழைப்புக்காக அழைத்த தகப்பன் நம்மை விருந்து சாலைக்கு தான் கொண்டு வர. அந்த விருந்து சாலை எது என்று சொன்னால் நான் சொல்லுவேன், இந்த விருந்து சாலை நாம் கையில் வைத்திருக்கிற வேதாகமமே. அந்த விருந்து சாலை எப்படிப்பட்ட சாலையா இருக்கிறதுன்னு சொன்னால், அங்கே அங்கே ஏன் அழைத்து கொண்டு போற அந்த விருந்து சாலைக்கு என்று சொன்னால், அவருடைய நேசம் எங்கள் மேல் படர. பாருங்க, அங்கே சொல்லுகிறாள் சூனேமித்தியாள், என்மேல் பறந்தது அவருடைய கொடி நேசமே. இந்த கொடி நேசம் படரும், நாங்க இந்த விருந்து சாலைக்குள்ளே நன்றாய் நுழைய வேண்டும். அந்த அழைப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்துல இருந்து ஆவியானவர் என்னோடு பேசும், இந்த வார்த்தை எனக்கு கற்றுத்தாரும், இதனுடைய வெளிப்பாடுகளை எனக்கு உணர வையும், என்னுடைய பிரகாசமான மனக்கண்கள் திறக்கட்டும், கண் ஆவி செவிகள் திறக்கட்டும், என் இருதய பலகையில உம்முடைய வார்த்தை எழுதட்டும் அப்பா, அப்படியாக என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் அவருடைய விருந்து சாலைக்குள்ளே நுழைவமா இருந்தா எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, எப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை அந்த கால நேரத்துக்கு சூழ்நிலைக்கேற்ற வார்த்தையை தந்து ஆட்டி தேற்றி அரவணைத்து தூக்கி நடத்துற நல்ல தகப்பன், ஒரு தாயினுடைய ஒரு நண்பனுடைய ரகசியத்தை சொல்லித்தர ஒரு நண்பனுடைய உண்மையான அன்பு, அது மாறாத அன்பு, அந்த மகிமை தேவனின் உன்னத உறவின் நெருக்கத்தின் வெளிப்பாட்டின் அன்பை நாங்கள் விருந்து சாலையில அனுபவிக்க முடியும். சும்மா விருந்து சாலைக்கு சும்மா போயிட்டு எட்டி பார்த்துட்டு வர அந்த விருந்து சாலைக்கு நாங்க போகவே மாட்டோம். எங்களை ஆயத்தப்படுத்துவோம். எவ்வளவு முடியும் என்பது பணத்தை பார்ப்போம், எங்களுடைய வசதியை பார்ப்போம், எங்களுடைய வாழ்க்கை செலவை பார்ப்போம், எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணலாம் என்று சொல்லி ஒரு டிஸ்கஸ், அதாவது ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டுதான் அந்த விருந்து சாலைக்குள்ளே நுழைவோம். ஆனா இங்க அப்படி இல்லை. இந்த பரம தகப்பனின் அழைப்புக்கு அவரே தீர்மானிக்கிறார். அவரே எல்லாவற்றையும் என்ன செய்கிறார், எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார்.
அந்த ஆயத்தத்தை ஆயத்தப்படுத்தின நாங்க காண வேணும் என்று சொன்னார். அப்ப என்ன செய்ய வேணும்? அப்பா நாங்க அவரோட சமூகத்துல நின்று கொண்டு, அப்பா நீர் எனக்கு ஆயத்தம் பண்ணினதை நான் காணும்படி என் கண்களை திறந்தார், என் செவிகளை திறந்தார், என் இதயத்தை திறந்தார், என் சிந்தையை திறந்தார். வீண் சிந்தையை வெறுத்து உம்முடைய வேதத்திலே பிரியமாயிருக்க கிருபை தாரும். அந்த விருந்து சாலைக்குள்ள என்னை அழைத்து செல்ல, இந்த வார்த்தை என்ற விருந்து சாலைக்குள்ள அழைத்து செல்ல, வார்த்தை என்ற விருந்து சாலை தேநீரும் தேன் கூட்டில் ஒழுகும் தெளி தேநீரும் மதுரமாய் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் அறியுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப நாங்கள் அமர்ந்திருந்தா, ஒரு விருந்து சாலைக்கு நாங்க அமர்ந்திருந்தா தான், ஆர்டர் பண்ணினா தான் எல்லா ஃபுட்டும் வரும். ஆர்டர் பண்ணாம சும்மா அமர்ந்திருந்தா வருமா? ஒன்றுமே வராது. அப்ப நாங்க அமர்ந்திருந்து நாங்க கால் பண்ணுவேன், அப்பாட்ட சொல்லடு, அப்பாட சொல்ல சொல்ல அப்பா என்ன செய்ய மகளே, இந்த வசனத்தை பாத்தியா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டு, உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்றார் சங்கீதம் 32:8. அப்ப ஆலோசனை சொல்ல சொல்லும் ஆலோசனை கர்த்தரிடத்துல நாங்கள் ஆலோசனை கேட்க அந்த விருந்து சாலைக்குள்ள நுழையவே, அந்த பரம ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க அங்கே அவருடைய அழைப்புக்கு நேராக ஓட வேண்டும். அதைத்தான் ஆபிரகாம் செய்தார். ஆபிரகாம் ஆதிய புஸ்தகம் அங்கே 12ஆம் அதிகாரத்தை நாங்க திருப்பமா இருந்தா பாருங்க, சும்மா அழைக்கல ஆபிரகாம். ஆபிரகாம் அழைச்சு சொல்ற, நான் உன்னை ஆசீர்வதிக்க, ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஆசீர்வாதத்துக்கு கொடுக்கத்தான் அழைச்சிருக்கு. அந்த விருந்து சாலைக்கு அழைச்சது சும்மா அழைப்பில்லை, அது பரம பந்தய பொருள், அந்த பரம ராஜ்யம். பாருங்க, ஆபிரகாம் சொல்றார், முதலாம் வசனத்தை இரண்டாம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கின்றேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அழைக்கின்றார், கொண்டு போறேன், இன்னும் அடுத்த ஆசீர்வாதத்தை கொடுக்க, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. இதுதானுங்க விருந்து சாலை கிடைக்கிற விருந்து. பெருஞ்சாதியாக்கி நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இந்த விருந்து சாலையில நீ ஆசீர்வாதமாய்த்தான். நீ வெறுமனே வெறும் டைம் பாஸுக்கோ எல்லாவற்றும் சும்மா நாங்கள் ஒரு காரியத்துக்கு என்று சொல்லி நாங்க குறித்த திட்டத்துக்கோ அல்ல. அந்த விருந்து சாலையின் அழைப்பு ஒரு சாதாரண அழைப்பின் அழைப்பல்ல. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஆபிரகாமுக்கு அவர் சொல்ற, ஆபிரகாம் பாருங்க அங்கே போய் அவனுக்கு ஒரு ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தையே கட்டுகிறார். ஏண்டா அந்த விருந்து சாலை நன்மைகள், அந்த ஆசீர்வாதங்கள் அவர் பலிபீடம் கட்டுற அங்கே அவரை தரிசனமாகிறார் அந்த விருந்து சாலையில பாருங்க. இன்றைக்கு நாங்க தரிசனம் கிடைக்கும் வரைக்கும் அவருடைய விருந்து சாலையில அந்த விருந்தை உண்கின்றோமா? இங்க பாருங்க, அந்த 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்றது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அழைப்புக்கு நேர ஆபிரகாம் ஓடும் பொழுது, ஆபிரகாம் அந்த நெருங்கும் பொழுது அங்கே என்ன நடக்குது? அந்த கீழ்ப்படிவினோடு அவருடைய சமூகத்தை வாஞ்சிக்கும் போது இன்னைக்கு நான் ஆவிக்குரிய கண்ணோட சொல்றேன், அங்கே தரிசனமாகிறார் தேவன். தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். கொடுப்பேன் என்றார். இந்த வாக்கு தத்தத்தை எனக்கு உங்களுக்கு தந்தவர் அதை செய்வேன் என்றார். இன்றைக்கு வருஷ ஆரம்பத்தில் நாங்க பெற்ற வாக்கு தத்தம் இன்றைக்கு 9ஆம் மாதத்திலையும் நாங்கள் பெறாம இருக்கிறோம் என்று சொன்னால் சம்திங் ராங். நம்முடைய மிஸ்டேக், நம்முடைய கவனக்குறை, நம்முடைய விருந்து சாலையில நாம பெற்றிருக்கிற அந்த விருந்தின் நாங்க பெறாம இருக்கிற தன்மை உணர வேண்டும், உணர்வடைய வேண்டும். நாங்கள் எங்கே தடையாயிருக்கிறோம் அந்த விருந்து சாலையில விருந்தை பெறாம இருக்கிறதுக்கு நாம தான் காரணமாயிருக்கிறோம். ஒன்றில் நாங்கள் ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சரியான நேரத்துல நாங்கள் என்ன செய்யல, கொடுக்கவில்லை, உறவில இல்ல, சரியான முறையில் அவரோட விருந்துல இல்ல, சமூகத்துல இல்ல, அவர் சொல்ற வார்த்தைக்கு இல்ல, நாங்க சரியாக எங்களை நாங்கள் ஆயத்தப்படவில்லை என்பதுதான் அர்த்தம். அப்ப இங்க பாருங்க, இந்த தேசத்தை கொடுப்பேன் என்ற அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். பலிபீடம் என்று துதி பலி, நன்றி பலி. இன்னைக்கு நாங்க அவர் செய்த நன்மைக்கு அந்த விருந்து நன்றி செலுத்துறோம். அவர் அதைத்தான் எதிர்பார்க்கின்றார். அந்த கொடி நேசம் எங்களுக்குள்ள படருகிறதா? அவர் சொல்ற செடியானது கொடியானது செடியில நிலைத்திருந்த அதிக கனிகளை கொடுப்பீர்னு சொல்ற. அப்ப நாங்கள் நிலைத்திருக்கிறோமா? அந்த நிலைத்திருக்க அபிஷேகத்தை பெற்றிருக்கின்றோம். அந்த நிலவரமான ஆவியை எங்களுக்குள்ள ஊற்றும், உம்முடைய ரட்சணிய சந்தோஷத்தால் எங்களை நிரப்பும் என்று சொல்லி நாங்கள் எங்களை விட்டு கொடுத்திருக்கிறோமா? அந்த விருந்து சாலைக்குள்ள நுழைந்த நாங்கள் விருந்தை பெற்றுக்கொண்டோம். எப்படியாக நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம், எப்படியாக நாங்கள் பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கே வார்த்தை சொல்றது, யோவான் புஸ்தகம் அங்கே 15ஆம் அதிகாரம் அங்கே சொல்றார், என்னில் நிலைத்திருங்க. 4ஆம் வசனம் சொல்றது, யோவான் எழுதின சுவிசேஷம் 15:4, என்னில் நிலைத்திருங்கள் நானும் உங்கள் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடி நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது, நேசம் கிடையாது, அவருடைய நேசம் பறந்து செல்ல முடியாது. அந்த நேசத்தின் உண்மை தன்மை வெளிப்பட வேண்டும். அந்த கொடி கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர். சூனேமியாள் சொன்னது போல அவருடைய கொடி நேசம் என்னில் படர்ந்தது. அந்த கொடி நேசம் படர வேண்டும் என்று சொன்னார் நாங்கள் அவரை நிலைத்திருக்க வேண்டும். அவர் திராட்சை செடி, நாங்கள் கொடிகள்.
நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, செய்யவே முடியாது. ஒரு தலைமை ஊத்துறது கூட அறிந்த தகப்பன், உள்ளம் கையில் வரைந்த தகப்பன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்குது என்று சொன்ன தகப்பன் இன்னைக்கு நம்மை நடத்தும்படியாக நாங்கள் நிலைத்திருக்கின்றோம். அந்த விருந்து சாலைக்குள்ள அந்த விருந்தை ருசி பார்க்க, அந்த விருந்தை திருப்தியாக உண்ண, அங்க நாங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய விருந்தை பெற்றுக்கொள்ள நாங்க ஆயத்தமாய் செல்கின்றோமா? எல்லாம் அவசரப்பட்டு ஏனோ தானோண்டு நாங்க செல்கின்றோமா? அந்த வார்த்தை சொல்றது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். விருந்து கிடைக்கும். வார்த்தையின்படி, வார்த்தையின்படி. இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற விருந்த நீங்க ருசித்து புசித்து சுவைத்து சந்ததி அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும் என்று சொன்னார். நாங்கள் நிலைத்திருக்க வார்த்தையின்படி, வார்த்தையின்படி நிலைத்திருக்க வேண்டும். இந்த உலக வார்த்தைகள் அழிஞ்சு போம், வானமும் பூமியும் அழிந்து போம், என் வார்த்தைகள் அழிவதில்லை. அழியாத அந்த வார்த்தையில நாங்க எப்படி அந்த விருந்து சாலையக்காக விருந்து சாலைக்கு நுழைந்து பெற்றுக்கொள்ள, அவருடைய சமூகத்துக்குள்ள நுழைந்து நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்கிறோம், எப்படி நிலைத்திருக்கிறோம்? அப்படியாகத்தான் தகப்பன் இன்றைக்கு எங்களை கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராயும் இருப்பீர்கள். அதே யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் அப்படி சொல்லும், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர். ஆவியின் கனிகளாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, தயவு, நெடிய சற்குணம், அந்த விசுவாசம், இச்சையடக்கம் என்ற ஆவியின் 9 கனிகளை 9 வரங்களும் செயல்பட வேண்டும் என்று சொன்னார். இந்த விருந்து சாலையாய் அவருடைய சமூகத்துல அவர் அழைத்த அந்த அழைப்புக்கு நேராக நானும் நீங்களும் ஓடும் போது வலதுபுறம் இடதுபுறம் நாங்க சாய்ந்து விடாதபடி வழி இதுவே என்று சொல்ற அந்த சத்தத்தை கேட்டு அதன்படி நாங்க கீழ்ப்படிந்து நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட மரங்களா எப்பொழுதும் தப்பாமல் கனி கொடுக்கிற உஷ்ணம் வருந்தால் அந்த வறட்சியை கூட நாங்கள் பார்க்காத படிக்கு அவர் வனாந்திரத்துக்கு அவர் பயிர் கொண்டு செல்ல எங்களை பழக்குவிக்க அழைத்து கொண்டு செல்வார். அந்த வனாந்திரம் என்ற விருந்து சாலைக்குள்ள நாங்கள் நுழைந்தார். பல பாடங்களை கற்றுக்கொண்டோம். யோபுக்கு அனுமதித்தார், ஆனால் யோபு பாவம் செய்யவில்லை. அந்த விருந்து சாலைக்குள்ள நுழைந்தான். நுழைந்து அங்கே முடியில பாத்தீங்கன்னா 42ஆம் அதிகாரத்துல அவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். அந்த விருந்து சாலை விருந்தை புசித்தார்.
அந்த கொடி நேசம் அவனுக்குள்ள படர்ந்தது. அவர் சொல்றார், தேவனுடைய ரகசிய செயல் என் வீட்டின் கூரையில் இருக்கிறதுன்னு சொல்றார். யோபு 20 அதிகாரம் 4ஆம் வசனத்துல. அப்ப அவருடைய ரகசிய செயல் நீதிமான்களோடு இருக்கிறதுன்னு சொல்றார். அந்த நீதிமான்களோட ரகசிய செயலை அந்த நீதிமான்களுக்கு அவர் வெளிப்படுத்தும்படி. அப்படிதான் நோவாக்கு அந்த காலத்துல இருந்த மனுஷர்கள் அவன் உத்தமனாய்ந்தான், சன்மார்க்கனாய்ந்தான். நோவாக்கோ அதனுடைய கண்களை கிருபை கிடைத்தது. அந்த விருந்து சாலையாக அந்த என்ன செய்த அந்த கப்பல் மரத்துல அவர் ஒரு பீழை செய்து அங்கே உள்ளே நுழைந்தார். கர்த்தர் கதவை அடைத்து நோவாவை பாதுகாத்தார். நோவாவை அந்த அழிவில் இருந்து பாதுகாத்தார். அவருடைய குடும்பம் காக்கப்பட்ட ஆண்டவர் ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகுங்கள் ஆசீர்வதித்தான்னு சொல்லி 9ஆம் அதிகாரத்துல ஆதியாகம புஸ்தகம் 1ஆம் வசனத்துல 2ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கலாம். அப்படியாக இந்த விருந்து சாலைக்கு எங்களை அழைத்திருக்கிறார். அவருடைய சமூகத்துக்கு அழைத்து அந்த பரம ராஜ்யத்தின் அழைப்புக்குள் அழைத்திருக்கிறார். அந்த பந்தய பொருளை அடைய வேண்டும் என்று அந்த இலக்கை அடைய வேண்டும் அழைத்திருக்கிறார். அவருடைய கொடி நேசம் படரும்படியாக எங்களோட ஆவி ஆத்தும சரீரம் சிந்தனை சொல் செயல் யாவும் அவருக்கு பிரியமான பாத்திரமா விளங்க வெளிப்பட, அவர் நமக்குள்ள மகிமைப்பட, மகிமையின் தேவன் வெளிப்பட நாங்கள் நம்மை விட்டு கொடுப்போமா? அவருக்குள்ள படருவோமா? அந்த எப்படி கொடி செடி எப்படி கொடியானது செடியில நிலைத்திருந்து அதிக கனிகளை கொடுக்குதோ அந்த கனிகளை பெற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டு அவரை மகிமைப்படுத்தும் பாத்திரங்கள் விளங்கவே என்னை உங்களை அழைத்திருக்கிறார். அந்த பரம அழைப்பின் ராஜ்யத்தின் ரகசியத்தை இந்த விருந்து சாலைக்குள்ள நாங்கள் அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அந்த உண்மை உள்ள அழைப்புக்குள்ள நாங்கள் உண்மையாய் ஓடும் போது பவுலடியார் சொன்ன மாதிரி, நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் பின்தொடர். இந்த விருந்து சாலைக்குள்ள அவர் ஆசையாய் பின்தொடர்கிறார். இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை கூட இல்ல பவுலடியாருக்கு. கைதியாய் போய்க்கல. அப்போ நடவடிக்கை 28 வாசிக்க, அப்போ அவர் கைதியா போகும்போது அங்க அவருக்கு என்ன செய்யறார்? இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை கூட இல்லை. ஆனா தகப்பன் அன்று இரவே சொல்லிவிட்டார், நீ ராஜனுக்கு முன்பாக நீ சாட்சி அளிக்க. அந்த விருந்து சாலைக்குள்ள அழைத்தார். எல்லா தேவ ரகசியங்களையும் பவுலடியார் கற்றுக் கொடுத்தவர். கைவிடவே கைவிடவே இல்லை. இனி தப்பி பிழைப்போம் என்று சொன்ன நம்பிக்கை மாற்று போனாலும் அங்கே பவுல் அடிகளார் எழுந்திருந்து இங்கே சொல்லுகிறார். பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை 27ஆம் அதிகாரம் அங்கே சொல்லுகிறார். உங்களுக்கு 22ஆம் வசனத்தை வாசிக்கிறார். ஆகிலும் திட்டமனனாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். அம்மை கப்பற் சேதமே அல்லாமல் உங்கள் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனான இந்த ராத்திரியில் என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாது, நீ ராஜனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார்.
பாத்தீங்களா? அழைச்சவர் விருந்து சாலைக்கு அழைத்து அவரோட கொடி நேசம் பறந்தது. அந்த கொடி நேசம் கைவிடவே இல்லை. நாங்க நினைக்கலாம் தப்பி பிழைக்க முடியாது இந்த வியாதியில, இந்த கடன்ல, இந்த பலவீனத்துல, இந்த காரியத்துல, இந்த சோதனை, இந்த வேதனையில, கண்ணீரில, கஷ்டத்தில, தாழ்வில, வேதனை. ஆனா தகப்பன் அழைச்சிரும், அழைச்ச தயவு பண்ணி இருக்கிறார். இந்த விருந்து சாலைக்குள்ள அழைச்சு கொண்டு போறார். இந்த விருந்து சாலைக்குள்ள ஏன்னு சொன்னா அவருடைய கொடி நேசம் எனக்கு.